போற்றி மற்றோர் தெய்வம் பேணப் புறத்திட்டு உம்மை இன்னே தேற்றி வைத்தது எல்லீரும் வீடு பெற்றால் உலகில்லை என்றே. சேற்றில் செந்நெல் கமலம் ஓங்கு திருக்குருகூர் அதனுள் ஆற்ற வல்லவன் மாயம் கண்டீர் அது அறிந்தறிந்து ஓடுமினே என்று பாடுகிறார். ஸ்ரீமன் நாராயணன் தான் சர்வேஸ்வரன் என்றால் அவனையே ஆசிரியிக்கும்படி எங்களை பண்ணியிருக்கலாமே, இதர தெய்வங்களையும் தொழுமாறு எம்பெருமான் செய்து வைத்தது எதற்காகவோ என்று சிலர் கேட்க அவர்களுக்கு பதில் கூறுகிறார் இந்த பாசுரத்திலே. நான் பகவத் விஷயத்திலே செய்கிற துதித்தல் முதலிய அனைத்தையும் நீங்களும் மற்ற தெய்வங்களின் விஷயத்திலே செய்து கொண்டுதான் இருக்கிறீர்கள். நாராயணன் தான் பரதெய்வம் என்ற நம்பிக்கையோடு நீங்கள் பற்றவில்லை என்பதை தவிர உங்களிடம் வேறெந்த குறையும் எனக்கு தென்படவில்லை. ஆனால் நீங்கள் வேறொரு தேவதையை துதித்து ஆதரிக்கும்படி உங்களை வேறுபடுத்தி நீங்கள் இப்போது இருக்கும் விதமாக எம்பெருமான் உங்களை தேவதாந்தரங்களை நம்ப வைத்துள்ளது எதற்காக? இந்த உலகிலே யாருமே இல்லாமல் எல்லோருமே வைகுண்டம் போய்விடுவார்கள் என்பதற்காகவா? அப்படி இல்லை. இங்கு பிறக்கும் அனைவருமே மோட்சம் பெற்றுவிட்டால் அவரவர் கர்மங்களுக்கு ஏற்ப பலனை அனுபவிப்பார்கள் என்ற சாஸ்திர மரியாதை குலைந்துவிடும் அல்லவா? அதற்காக சேற்று நிலத்திலே செந்நெல் பயிர்களும் தாமரையும் ஒன்றாக உயர்ந்து வளர்ந்து நிற்பதாகிய ஆழ்வார் திருநகரியிலே எழுந்தருளியிருக்கிற பரம சக்தியுக்தனான அந்த எம்பெருமானுடைய மாயைதான் இது அனைத்தும் என்பதை தெரிந்து கொண்டு இதிலிருந்து தப்பும் வழி அவனுடைய திருவடிகளை பற்றுவதே, அதாவது ஒரு நல்ல ஆச்சாரியன் மூலம் பிரபத்தி, அதாவது சமாசிரயணம் செய்து கொள்வதே என்பதை தெரிந்து கொண்டு அவன் திருவடியையே சென்று சேர பாருங்கள் என்று அருளிச் செய்கிறார். ஆழ்வார் எம்பெருமானார் ஜீயர் திருவடிகளே சரணம்.